காங்கேசன்துறைக்கும் நாகைப்பட்டினத்திற்கும் இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாரத்திற்கு 6 நாட்கள் மேம்பட்ட வசதிகளுடன் ஆரம்பமாக உள்ளதாக சுபம் கொழும்பத்தின் தலைவரும் காங்கேசன்துறை நாகைப்பட்டினம் படகு சேவை முதலீட்டாளருமான பொன்னுசாமி சுந்தர்ராஜ் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த பொன்னுசாமி சுந்தர்ராஜ் மேலும் கூறுகையில்,
ஒரு 500க்கும் மேற்பட்ட லாரிகளை கொண்டு பார்த்திங்கன்னா தமிழகத்தினுடைய ஒரு பெரிய ஒரு தனி மனிதனோட இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச லாரி வச்சிருக்கிற ஒரு நிறுவனம் இதுதான். இந்த கப்பல் போக்குவரத்து சேவையும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான ஒரு முதலீடை பண்ணி பார்த்திங்கன்னா இந்த சேவையை வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி துவங்குறதுக்கான ஒரு விஷயத்தில் நாங்கள் வந்து ஈடுபட்டிருந்தோம். இது இல்லாமல் பல்வேறு தொழில்களில் நாங்கள் ஈடுபட்டுட்ருக்கோம். இப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுபம் வந்து தன்னுடைய ஃபெரி சர்வீஸை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கப்பல் போக்குவரத்து சேவை நேரடியாகவே வந்து இயக்கப் போகிறது. சிவகங்கையினுடைய போக்குவரத்து சேவையை இனி வந்து சுபம் ஃபெரி நேரடியாக கையாளப் போகிறது. இது பத்திரிகை துறைக்கு முதல்ல நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறதுல நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம். அடுத்ததாக இப்போ இந்த சேவை பார்த்திங்கன்னா 19ஆம் தேதி துவங்குறதா நாங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் நோட் கொடுத்துருந்தோம், முன்னாடியே வந்து ஊடகத்துக்கு கொடுத்துருந்தோம். இன்னும் அங்கே இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றங்கள் வந்து சரியாக வராதனால 23ஆம் தேதி மீண்டும் ஒரு புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் எங்களுடைய சேவை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அநேகமாக நாங்கள் எதிர்பார்க்கறது எண்ட் ஆஃப் the டிசம்பராக இருக்கும். மாத இறுதி ஆறு முதல் தேதி ஜனவரியிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த சேவை துவங்கும் போது என்னென்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 3 மாத காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து நடத்தியிருக்கிறோம். சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருந்தது, இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி உங்களுடைய எல்லாரோட ஒரு ஒத்துழைப்பு, வந்திருந்த பயணிகளோட ஒரு பேராதரவில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடைபெற்றது. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.